Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது montra பிராண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஈவியேட்டர்னு சொல்லக்கூடிய ரீசெண்டாக லான்ச் பண்ண வண்டி தான் இது. வண்டியோட டிசைன் எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிசைன் இது வரைக்கும் இந்தியாவில் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி ஒரு பக்காவான டிசைனாக இருக்குது. டச் ஸ்க்ரீன், இன்ஃபர்டைன்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பவர், நல்ல பவர்ஃபுல் பேட்ரி, அதே மாதிரி ஹையஸ்ட் பவர், ஹையஸ்ட் டார்க், இந்த மாதிரி இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்இடி ஹெட் லேம்ப்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. பக்காவான ஒரு வண்டின்னு சொல்லலாம். எந்த மாதிரி ரோடுக்கும் ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக் பவர் ஸ்டியரிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபாஸ்ட்டு சார்ஜிங் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹையஸ்ட்டு ரேஞ்சிலையும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து முக்கியமாக நல்ல ஒரு இது தமிழ்நாட்டை சேர்ந்த முருகப்பா குரூப் தான் தயாரிச்சிருக்காங்க. வண்டி பக்காவான ஒரு டிசைனர். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வண்டியை பொறுத்தவரையில் முக்கியமாக ஹை பவர்னு சொல்லுவோம். 80 கிலோ வாட் அவர் மோட்டார் கொடுத்துருக்காங்க. இந்த பவர்ஃபுல் மோட்டாரை வச்சு நல்ல டார்க்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 300 நியூட்டன் மீட்டரில் டார்க் இருக்குது. வண்டியோட டிசைன் எல்லாமே பக்காவாக இருக்குது. நல்ல பக்காவான கிளாரிட்டியாக இருக்குது. நல்ல விசிபிலிட்டி எல்லாமே இருக்குது. பேட்டரியை பொறுத்தவரை 43 கிலோ வாட் அவர். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த லோடு வண்டியில் இதுதான் பவர்ஃபுல் பேட்டரின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. பேட்டரியாக இருக்கட்டும், ரேஞ்சாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள். ஃபாஸ்ட்டு சார்ஜிங்க்கு ஸ்பெஷலான ஒரு சர்க்கியூட் உள்ள போர்டு தான் கொடுத்துருக்காங்க. CC52ன்னு சொல்லக்கூடிய ஃபாஸ்ட்டு சார்ஜிங் போர்டு கொடுத்துருக்காங்க. அதனால் ஈஸியாகவே ஒரு மணி நேரத்துலேயே நல்லா சார்ஜ் ஆகிற மாதிரி தான் அமைப்பாக கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் பவர் ஸ்டியரிங் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டியில் இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்னு சொல்லலாம். இது வந்து 240 கிலோமீட்டர் ரேஞ்சு இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து 175க்கு மேலே போகிறது கேரண்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இதோட கிளைம்பிங் ரேஞ்ச் வந்து 245 சொல்லியிருக்காங்க. கிரேடபிலிட்டி மலையேறும் தன்மை வந்து 25% கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் இவ்வளோ கிரேடபிலிட்டி இருக்குது. இதுதான் இது ஃபஸ்ட் டைம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இதை கொடுத்துருக்காங்க. க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா 3.5 டன்னில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் பேலோடு அதுக்கேற்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ 1.7 டன்னில் பேலோடு இருக்குது. இந்த 1.7 டன் பேலோடு எலக்ட்ரிக் வண்டியில் இதுதான் அதிகம்னு சொல்லலாம். இப்போ இருக்க ரீசெண்ட் மாடல்ஸில் எல்லாமே இதுதான் பக்காவான ஒரு இதுன்னு சொல்லலாம். அவைலபிள் மெனி கலர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி வெவ்வேறு கலரில் கொடுத்துருக்காங்க வண்டியை பொறுத்தவரையில். முக்கியமாக வந்து எல்லாமே அட்ராக்டிவாக டபுள் கலர் டியூவல் டோனில் தான் கொடுத்துருக்காங்க. இது கிரே இருக்குது, எல்லோ இருக்குது, க்ரீன் இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசமான கலர்ஸ் வந்து கண்ணுக்கு நல்ல ஆனந்தமாக இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வண்டியில் முக்கியமாக இந்த ஹெட்லைட் எல்லாமே ஒரு பக்காவான டிசைன்னு சொல்லலாம். ஸோ மோன்ட்ராவோட பேட்ஜிங் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது. நல்ல விசிபிலிட்டிக்காக பெரிய விண்ட் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. 2 டியூவல் வைப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர்லேயும் அதே மாதிரி தான் ஏசி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சில்வர் கிரே கலர் ஒன்று இருக்குது.
அதுவுமே பக்காவாக இருக்குது. எல்லாத்துக்குமே டியூல் டோன் கலரில் வர்றதுனால வண்டி ஒரு அட்ராக்டிவான ஒரு லுக்கில் கொடுத்துருக்க மாதிரி தான் சொல்லி பார்க்குறோம். மற்றபடி பார்த்துட்டோன்னா இதில் வந்து 4 டயர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு விதமான அழகாக கொடுக்குது. montra பேட்சிங் எல்லாமே மெட்டல் பம்பர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. வண்டியை பொறுத்தவரை பம்பர் ஒரு நல்ல மெட்டலில் கொடுத்துருக்கனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபாக் லேம்பு, சைடு இண்டிகேட்டர் இது எல்லாமே வந்துடுது. பக்காவான ஹைட் இருக்குது, மோர் விசிபிலிட்டின்னு சொல்லலாம். வண்டியில் இன்டீரியரில் உள்ள ரூம்ஸ், அதாவது இன்னர் ஹெட் ரூம் எல்லாமே பக்காவாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் வந்துடுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முக்கியமாக பக்காவான லேட்டஸ்ட் மாடல் வண்டிக்குள்ள எல்லா இதுவுமே இருக்குது. அடாஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இது இருக்கனால நமக்கு வந்து டிரைவருக்கு வந்து நல்ல ஈஸியாக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி டிரைவிங் வந்து ஈஸியாக இருக்கும். மற்றபடி பார்த்துட்டோம்னா இது வந்து லேன் கண்ட்ரோல் இது எல்லாமே பார்த்துக்கலாம். ரிவர்ஸ் கேமரா இருக்குது. ரிவர்ஸ் கேமரா இருக்கனால ஈஸியாக பார்க் பண்ணுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணதுக்கு ஈஸியாக அமையும். மற்றபடி பார்த்துட்டோன்னா இந்த வண்டியோட இதில் வந்து முக்கியமாக ஏர் கண்டிஷனிங் இருக்குது. ஏர் கண்டிஷனிங் எல்லாம் இருக்கனால டிரைவர், கோ டிரைவர் இவங்களுக்கு வந்து ரொம்பவே டயர்டு இல்லாத ஜேர்னி பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஈவியேட்டர்னு சொன்னாலே அதுக்கேற்ற மாதிரி டிசைன் தான் பண்ணியிருக்காங்க. ஹை கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கனால சாதாரண ரோடுகள்லேயும் வண்டி ஈஸியாக பர்ஃபார்ம் பண்ணதுக்குள்ள எல்லா அமைப்பையும் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் எல்இடி ஹெட்லைட் இருக்குது. ஸோ சன்லைட்டு மறையும் போது தானாகவே பல்பு எரிய மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட் சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாமே இதில் வந்துடுது. அதே மாதிரி ரெயின் சென்சிங் வைப்பாஸ்ன்னு சொல்லும்போது மழை துள்ளி விழுந்தாலும் தானாகவே வந்து இதை சென்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தொடக்கிய மாதிரி தான் அமைப்பில் வைப்பரும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா 7 வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. அது மட்டும் இல்லை, 2.5 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி. இந்த ரெண்டில் எது முதல்ல வருதோ அதை சூஸ் பண்ணுவாங்க. ப்ரைஸ் வந்து 15 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து இந்த எல்லா ஃபெசிலிட்டியும் பார்த்து கம்பேர் பண்ணும்போது பெரிய ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதோட பேட்ரி கெப்பாசிட்டி இது எல்லாமே பக்காவாக இருக்குது. வாரண்டி 7 வருஷம் இருக்குது. இந்த வகையில் இந்த வண்டி ஒரு சரியான இடத்த பிடிக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.